Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. Six zero five D I model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி டூ வீல் டிரைவிங் டிராக்டர் தாங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நாலு டயருமே ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. நாலு டயருமே ஆவரேஜ் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். அந்த வண்டியுடைய மேனுஃபேக்சரிங் ரெண்டாயிரத்தி பதினாறு மேனுஃபேக்சரிங் வண்டிங்க. இவங்க வந்து ஷோரூம்லேருந்து எடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடம் தான் வந்து ஷோரூம்லேருந்து வந்து எடுத்திருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி இருபதில் தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த மஹேந்திரா அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் ஆலம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுனோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.